ஹை ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் Karthik Raj அண்ட் ரேவதி இவங்களோட பேர் செம்ம பெஸ்ட் பேராக இருக்கும், ரொம்பவே லவ்லி பேராக இருக்கும். இந்த பேருக்காகவே ஃபேன்ஸ் அதிகம் செம்ம அதிகம். அண்ட் இவங்களோட அந்த ரொமான்டிக்கான எபிசோட்லாம் செம்ம ஹிட் அண்ட் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து இவங்க ரொமான்ஸ் சீன் வரணும். ஏன்னா ரேவதி வேற ராஜா கிட்ட சவால் விட்டுறாங்க, ஒரு மாசத்துல நீ என்னை லவ் பண்ணிடுவா பாரு அப்படின்னு சொல்லி செம்மையான சவால் விட்டு டே பை டே அவங்க அவங்க ரேவதி ராஜாவுக்கு செம்ம லவ் டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ சீனே டோட்டலாக மாறிடுச்சு. ஒரு மாதம் கொடுத்த அவகாசத்தில் இப்போ ரேவதியை சுட்டுட்டாங்க மாயா. அதனால கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் சீன்லேயே நிறைய நாள் போயிடும். இதுக்கப்புறம் எப்போ ராஜாவை லவ் பண்ண வைக்க போறாங்கன்னு தெரியல. ஒருவேளை இந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட் சீனால ராஜா ரேவதியை லவ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ அதுக்காக கூட இந்த ஷூட்டிங் சீனை எடுத்திருக்கலாம். எது எப்படியோ இவங்களோட ரொமான்ஸ் சீன் வரணும்னு ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்காக இப்போ செம்மையான ஃபோட்டோஸ்லாம் எடிட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. கார்த்திக் ராஜ் ஃபேன்ஸ் அதை பயங்கரமாக ஷேர் பண்ணிட்டு வராங்க. கார்த்திக் அண்ட் ரேவதி இவங்க ரெண்டு பேரும் விண்டேஜில் இருக்க லுக் அண்ட் ரெட்ரோ லுக் இப்படின்னு செம்மையான லுக்கை ஏஐ மூலமாக கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கவே அவ்வளோ லவ்லியா இருக்கு. அண்ட் கார்த்திக் ராஜுக்கு முதல் திருமணம் முடிஞ்சு அண்ட் ரெண்டாவது திருமணம் பண்ணிப்பாரான்னு கேட்டதுக்கு இல்லை, இப்போதைக்கு எனக்கு செகண்ட் மேரேஜ் கிடையாது, நான் முழுக்க முழுக்க என்னோட லைஃப்பை பார்த்துட்டு இருக்கேன், கண்டிப்பாக அதில் ஃபோக்கஸ் பண்ணி பெஸ்ட்டாக ஒரு இடத்த பிடிக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பெரிய திரைக்கு ட்ரை பண்ணி பெரிய திரையில ஹிட் கொடுத்துட்டு வந்திருக்காரு. அகைன் இன்னொரு பெரிய திரையில பெரிய ஸ்டாராக ஆகணும் அப்படின்றது அவரோட கனவு மட்டும் இல்லை, அவரோட ரசிகர்களோட கனவும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கார்த்திக் ராஜ் அண்ட் ரேவதி இவங்களோட இந்த ஃபோட்டோஸ் பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.